அரசின் முக்கிய திட்டங்களுக்கு நிதி தொழில்நுட்ப உதவிகளை வழங்க உலக வங்கி இணக்கம், தெற்காசிய பிராந்தியத்துக்கான உபத்தலைவர் மார்டின் ரேசர் உறுதி என்பதான செய்தி தினகரன் பத்திரிகையில் முக்கிய இடத்தினை பிடித்திருக்கிறது. அரசாங்கத்தின் முக்கிய திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி வழங்க உள்ளதாக உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான உபத்தலைவர் மார்டின் ரேசர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் உலக வங்கி பிரதிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலேயே உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான உபத்தலைவர் மார்டின் ரேசர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் திட்டம், கிளீன் sri lanka, கிராமிய வறுமை ஒழிப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களுக்கு உலக வங்கியினுடைய ஒத்துழைப்பு அவசியம் என்ற கருத்தும் ஜனாதிபதியினால் இதன் போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உலக வங்கி பிரதிகளுடனான சந்திப்பின் பொழுது மேலும் பல்வேறு விடயங்கள் ஜனாதிபதியினால் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. எனவே வடக்கில் 3 முதலீட்டு வலயங்களை உருவாக்க இருப்பதாகவும் அபிவிருத்தியில் விசேட கவனம் செலுத்துவதாகவும் உலக வங்கி பிரதிகளிடம் ஜனாதிபதி இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். இது தொடர்பான தகவல்கள் இன்றைய தினம் நாளேடுகளில் முக்கிய செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. குறித்தான விரிவான தகவல்களை இப்போது நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் தன்னால் முன்னெடுக்கப்பட இருக்கிற திட்டங்கள் குறித்தும் ஜனாதிபதி இதன் போது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக வடக்கு மக்களின் சமூக பிரச்சினைகள் மற்றும் கலாச்சார அடையாளங்களை பாதுகாப்பதற்கான தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமாரவினால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன்போது பதிலளித்த உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான உபதலைவர் மார்டின் ரேச அரசாங்கத்தின் முக்கிய திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியிடம் உறுதியளித்திருக்கிறார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், கிளீன் sri lanka, கிராமிய வறுமை ஒழிப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களுக்கு உலக வங்கியிடமிருந்து நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க இதன் போது உடன்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்வி, எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வடக்கு அபிவிருத்தி ஆகியவற்றில் புதிய திட்டங்களுக்கு உதவி வழங்குவது குறித்து இதன்போது கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உலக வங்கி இலங்கைக்கு வழங்குவதற்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ள கடன் உதவியை உரிய சமயத்தில் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான உபத்தலைவர் மார்டின் ரேசர் இங்கு கருத்து கூறியிருக்கிறார். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கல்வித்துறை முன்னேற்றத்தின் மூலம் கிராமிய வறுமையை ஒழிக்க முடியும் என்றும் அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வடக்கின் அபிவிருத்திக்கு அதிக கவனம் செலுத்தப்பட உள்ளது. வடக்கில் 3 முதலீட்டு வலயங்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். வடக்கில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் நீர் வசதிகளை வழங்கவும் வடக்கு மக்களின் சமூக பிரச்சினைகளுக்கு கலாச்சார அடையாளத்தை பாதுகாக்கும் வகையில் தீர்வு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. 2025ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கான புதிய திட்டங்களை செயற்படுத்துவது குறித்தும் இந்த கலந்துரையாடலின் போது ஆராயப்பட்டிருக்கிறது. தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, உலக வங்கியின் பிராந்திய உள்நாட்டு பணிப்பாளர் அதாவது நேபாளம், மாலைத்தீவு, இலங்கை டேவிட் சிஸ்லன், உலக வங்கி மற்றும் சர்வதேச நிதி கூட்டுத்தாபன அதாவது இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான உள்நாட்டு பணிப்பாளர் கெவோகா சாக்சியன், உபத்தலைவரின் விசேட உதவியாளர் கிஷான் அபய்குணவர்தன் ஆகியோரும் இந்த சந்திப்பில் இவ்வாறு பங்கேற்றிருக்கிறார்கள் என்பதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இது தொடர்பான தகவல்களை